Welcome to my channel. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடியோட பேர் வந்து கங்கா துளசின்னு சொல்லுவாங்க. இந்த கங்கா துளசி வந்து எல்லா இடத்துலையுமே வளரக்கூடிய ஒரு செடி தான். விதைகள் வந்து நல்லா மெ ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்கள். பூ வந்து நல்லா எல்லோ கலர் ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். தான் அந்த விதை தெரியுது பாருங்கள். இந்த அதான் விதை காய்ஞ்சி போய் விதை வருது. இது வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைந்த ஒரு துளசி. அங்கே நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போதே நமக்கு அது இழுக்கும் வாசம். பாரு, என்ன ஒரு துளசி வாசம் அடிக்குதே அப்படின்னு பார்ப்போம். ஆனால் இந்த துளசியை வந்து நம்ம டக்குன்னு பறித்து வாயில் போட்டுறக்கூடாது. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துளசி. அந்த காலத்தில் இந்த துளசியை வந்து மனபேதளிப்பு உள்ளவங்க, அதாவது மனசு பேதளிச்சு போய் இருக்கிறவங்க, ஒரு நிலையான புத்தி இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு அதிகமான ஜுரம் உடையவங்க, காய்ச்சல் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் மருத்துவர்கள் இதை கொடுத்து குணப்படுத்தினதாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இதை வெளியில் பூச்சா எடுத்துக்கலாம். பட் உள்ளுக்கு நம்ம சாப்பிட போது நல்ல ஒரு வைத்தியரோட ஆலோசனை பேரில் தான் சாப்பிடணும். அவங்கள தான் அது சரியான அளவு, எப்போ எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக தெரியும். ஸோ வந்து இது ஆய ஸோ அந்த மாதிரி டா ஒரு மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் இதை எடுக்கணும். இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை போடுறேன். இது வந்து பாருங்கள், இது நல்ல இலை வந்து மொசு மொசுன்னு நல்லா முத்து முத்துன்னு இருக்குது. இலையை நீங்கள் தொட்டு கசுக்குனாவே கையெல்லாம் லைட்டாக அந்த யூக்கலிப்டஸ் மரத்துலேருந்து அந்த இது வரும், இலையிலேருந்து இருக்கும்ல, அந்த மாதிரி இலையும் பிசு பிசுப்பாக ஒரு தன்மை இருக்குது. இந்த இலையிலேருந்து நம்ம ஆயில் எடுக்கலாம், மூலிகை தயாரிக்கலாம். அந்த மூலிகையை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம், உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம், வீக்கத்துக்கு, அப்புறம் ஜாயிண்ட் பெயின் இதுக்கெல்லாமே அப்ளை பண்ணலாம். இன்னும் சொரியாசிஸ் இந்த மாதிரி நம்ம உடம்புல த தழும்புகள் இதுக்கெல்லாமே இதை தடவிக்கலாம். அதே மாதிரி கட்டிகள் இருந்தால் அது மேலேயும் இதை தடவலாம். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல மூலிகை. இது வந்து நல்ல எல்லா இடத்துலையும் நல்லா வளரக்கூடிய, இப்போ தான் நானும் விதையை எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து என்னென்னா, அந்த காலத்தில் இதை மூலிகை இந்த இந்த இலையை வந்து பவுடர் பண்ணி நம்ம சாம்பிராணி புகையெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாம்பிராணி புகையோடு சேர்த்து போடும்போது, அதாவது பாக்டீரியா, வைரஸ் அந்த மாதிரி தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட இதெல்லாம் வந்து போயிடுன்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம கெட்ட சக்திகள்லாம் வெளியேறி நம்ம வீடு வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிட்சம் உண்டாகும் அந்த மாதிரி இந்த துளசியை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பவுட்ரு இந்த பவுட்ரு இருக்குல்ல, இது வந்து நம்ம புண்ணு இலையை நல்லா அரைச்சிட்டு அதை புண்ணு மேலே வச்சு கட்டினா புண்ணு வந்து சீக்கிரத்தில் க்யூர் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இது இந்த த இலைங்களை ஒரு பத்து இலையை பறித்து போட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு த கழுவிட்டு போ போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து வாய் கொப்பளிச்சோம்னா வாயில் வந்து நம்ம பாக்டீரியா ஃப்ரீயாக்கும். அதாவது ஆன்டிசெப்டிக் மாதிரி இது யூஸ் ஆகுமா. வாயில் புண்ணு இருந்தாலும் சரி, அல்லது வாய் துர்நாற்றம் அடிக்கிறவங்களுக்கு, பல்லில் பல்வலி இருக்கிறவங்க, அந்த மாதிரி பல் சம்மந்தப்பட்டதெல்லாம், வாய் சம்மந்தப்பட்டதெல்லாம் இது க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பவுடரை மூலிகை பொடி, இந்த மூலிகை பொடியை கூட நம்ம என்னென்னா ப்ரஷ்ஷில் போட்டு பல் விளக்குனோம்னா பல் ஈருக்கு, இது பல்லுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து ஃபங்கஸ்ஸு, பாக்டீரியா தொற்று, வைரஸ் தொற்றெல்லாம் போக்கக்கூடியது. அதே மாதிரி இதை அரைச்சி கட்டிங்க மேலே போட்டாலும் கட்டிகள், புண்ணு இதெல்லாம் வந்து குணமாயிடுதுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து இதை வந்து நிறைய யூ இந்த செடியில் வேரை மட்டும் விட்டுட்டு நம்ம அப்படியே அந்த இலையோட அந்த காம்பு எல்லாத்தையும் பறிச்சிட்டு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சோம்னா அந்த ஆவி பிடிக்கும்போது நமக்கு நெற்றியில் இருக்க பாரம், நெற்றி தலை பாரம், மூக்கு அடைப்பு, இந்த சைனஸ்னால் சளி கட்டிக்கிட்டு கன்னத்தில் கண்ணீர் பையிலெல்லாம் தண்ணீர் கோர்த்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள், அது தலைவலி எல்லாமே போய் நமக்கு கொஞ்சம் சளி தொந்தரவுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இது ஃபீ அந்த காலத்தில் இது ஃபீவருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கூட ட அந்த காலத்தில் மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மனப்பதற்றத்துக்கும் இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஆவி பிடிக்கலாம், பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணி, அதாவது சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த பொடியில் வந்து பொடியை உடம்புல தேய்ச்சி குளித்தா உடம்புக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த செடி கிடச்சிச்சின்னா, நீங்கள் விதை கிடச்சிச்சின்னா நீங்கள் வீட்டில் கூட வளர்த்து பார்க்கலாம். ஏன்னா நல்லா வாசம் அடிக்குது. இது சூப்பராக இருந்ததுப்பா, ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பூவும் பார்க்கறதுக்கு நம்ம அழகாக இருக்குது, ம நல்லா அலங்கார செடி மாதிரி அழகாக இருக்குது. இதுக்கு ரொம்ப பராமரிப்பெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஒரு பக்கத்தில் போட்டு வச்சிட்டோம்னாவே பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.